ஒரு Volkswagen blue colour car வேகமாக வருது. நிறைய இடம் இருக்குது தெருவில். ஆனால் ரொம்ப வீட்டை ஒட்டி வந்து தேவையில்லாமல் அந்த திண்டில், காம்பவுண்ட் ஒட்டி இருக்கிற திண்டில் இடிச்சிருச்சு. அது ஒரு நல்ல காங்கிரீட் போட்ட திண்டு. ஏத்தாப்பில் இருக்க வேன் ஒரு முறை இதே மாதிரி தான் இடிச்சிட்டு திருப்பி சரி பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் கார் ரிவர்ஸில் போகுது. இடித்தா நல்லா ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. திருப்பி கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க. கீழே உள்ள கேமரா, மேலே உள்ள கேமரா, ரெண்டு கேமராலேயும் ரெக்கார்ட் ஆகிருக்கு. கார் ஓட்டி வந்த நபர் யார், நம்பர் என்ன, எல்லாமே நோட் பண்ணியாச்சு. அவரும் யாருன்னு கேட்டியாச்சு. அவர் எங்கே போகிறான்னு பார்த்தாச்சு. சரி பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வெளியூர் போயிட்டு இன்றைக்கி தான் வந்தோம். வந்த இடத்துல இந்த மாதிரி இதை பார்த்தோன்னா கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன தான் இதாக இருந்தாலும் ஏதாவது இந்த மாதிரி வருது. அப்புறம் அது சம்மந்தமாக நம்ம ஒருத்தர்கிட்ட போய் அதை பாருங்கள் இந்த மாதிரி இடிச்சிருக்குன்னு அதை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் செக் பண்ணி யாரும் அதை மாதிரி இடிக்காமல் இருந்தால் அந்த வேலையெல்லாம் ஊர்லேருந்து வந்து நம்ம அன்பேக்கிங் பண்ணுவோம். அதை விடுத்து சிசிடிவியை ரன் பண்ணி பார்த்து நம்ம போன நாள்லேருந்து 2 நாளில் என்றைக்கு இது இடிக்கப்பட்டிருக்குமோ அப்படின்னு செக் பண்ணி இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே, ஒரு நிம்மதி கெடுக்கிற வேலையாக இருக்குல்ல. அதனால் சரி அதை சிசிடிவி ஃபுட்டேஜை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் அதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு, ஆனால் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அங்கே, ஏன் அவ்வளோ ஓரமாக வந்து அதில் இடிச்சிட்டு அங்கே தள்ளி போய் நிப்பாட்டிட்டு ஜஸ்ட் அங்கே இந்த மாதிரி வீடு பூட்டி இருந்தது இடிச்சிடுச்சு வந்தால் சொல்லுங்கன்னு எதாவது இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கலாம். கொடுத்த மாதிரி தெரில, பார்க்கலாம்.